அதுதான் இப்ப தரையில சரிந்தது ஒரு நேர்த்தி என்ன? ஏ என் சாமி என்னுறையே, என்ன அள்ளி அணைப்பதற்கு அள்ளி அணைப்பதற்கு ஏ என் சாமி என்ன விட்டு விட்டு போனீர்களோ? உங்கள் முகம் பாராமல் உங்கள் முகம் பாராமல் இந்த உடலிருந்து என்ன செய்ய, என் சாமி இந்த உயிரிருந்து என்ன செய்ய? நாம் பார்க்க நினைத்தாலும் நாம் பார்க்க நினைத்தாலும் உங்களை பார்க்க என்னால் முடியலையே. ஏ என் சாமி என் துறையே, கண்ணீர வடிகாலே கண்ணீர வடிகாலே என் கட்டி மகா சிவனசியா அவ கண்ணீரே வடிகாலே. மூணு பேரும் சுத்தி இருந்து அழுது புலம்புதா. யார் அழுதாலும் போன உயிர் திரும்புமா? இருக்கிற வரைக்கும் தெரியாம இல்லாத போய் ஏங்கி என்ன பல போன உயிர் திரும்புமா?
என்ன பண்ண? திரும்பாது திரும்பாது.
ஆண்டவனை நினைச்சி நோகுதா.
ஆமா
ஐயையோ தெய்வங்களே, ஐயையோ தெய்வங்களே, இந்த அநியாயம் நடந்தது என்ன? அழுது புலம்பினார். மூணு பேரும் சொல்லுதா,
ஆமா,
நம் பத்தா பத்தினியானாய் சந்தன கட்டையை அடுக்கிறார். என் சின்ன தம்பி எடுத்து மேல வைத்து இந்த
அடுக்கினாள் மேல வைத்து.